நமக்கு வெள்ளம் வந்த பொழுது எட்டி பார்க்காத பாஜக ஓட ஓட விரட்டப்பட போகின்றது. நாம் நிதி கேட்ட பொழுதெல்லாம் வெறுங்கையை விரித்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு இனிமேல் நாடாளுமன்றத்திலே இடம் கிடையாது. இந்த ஒன்றிய பாஜக அரசினுடைய தோல்வி, மிக குறிப்பாக உதயசூரியன் சின்னத்தை எதிர்த்து நிற்கின்ற இரட்டை இலையும் தாமரையும் டெபாசிட் இழக்கப் போகின்ற அந்த மகத்தான ஒரு வெற்றி இன்றைக்கு இங்கே நம்முடைய மண்ணிலே நிச்சயிக்கப்படும். இந்த படை தோற்றால் எந்த படை வெல்லும், இந்த படை மட்டும்தான் வெல்லும் என்று இங்கே களம் காண்பதற்காக காத்திருக்கின்ற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அன்பான அப்பா மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எந்த சமயத்திலே கூப்பிட்டாலும் சோழிங்கநல்லூர் பகுதிக்கு உடனே ஓடி வருகின்ற அந்த பெருமையை நமக்கு தருபவர் என்று அன்பிற்குரிய அண்ணன் மாசு அவர்கள் இங்கே குறிப்பிட்டு சொன்னார். அது ஒருபுறம் பெருமைதான். இருந்தாலும் என்னுடைய தம்பி கதிருக்கு வேலூரிலே பிரச்சாரம் செய்வதற்கு முன்பாக அவருடைய அருமை மகளான தமிழச்சியாகிய எனக்கு பிரச்சாரத்தை துவக்கி வைக்க அவர் வந்திருக்கிறார் என்றால், என்னுடைய தந்தை தங்கப்பாண்டியனுக்கு நிகர் ஸ்தானத்தில் நான் அவரை வைத்து பார்க்கிறேன் என்பதால் தான். சிறு குழந்தையாக சிறுமியாக இருந்த காலம் தொட்டு என்னை தோளில் தூக்கி வளர்த்தவர், என்னுடைய அனைத்து விதமான வளர்ச்சிகளுக்கும் உறுதுணையாக இருப்பவர். அது நான் வெளியிடுகின்ற கவிதை புத்தகமா புத்தகமாகட்டும் அல்லது எந்த சொற்பொழிவாகட்டும், முதன் முதலாக நான் பேசிய அரசியல் மேடை தொட்டு அரசியல் களத்திலே என்னை அனுப்பி வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்ற அருமையான அப்பா என்னுடைய இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியிலே பிரச்சாரத்திற்கு வந்திருப்பது என்பது ஒரு மகளாக எனக்கு மிக மிக பெருமையும். அதற்காக அப்பாவிற்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். அடுத்ததாக இந்த தொகுதி அன்பிற்குரிய தம்பி மாவட்ட செயலாளர் சொன்னதைப் போல, இருவரும் குறிப்பிட்டதைப் போல, சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலிலே ரெண்டு லட்சத்தி சொச்சம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு முழு முதல் காரணம் தொண்ணூத்தி இல்லை தொண்ணூறு லட்சத்திற்கு மேலாக நீங்கள் எனக்கு அளித்த ஓட்டுக்கள் தான். இந்த படிக்கட்டுகளில் என்னை ஏற்றி டெல்லிக்கு அனுப்பியவர்கள் நீங்கள் தான். இப்பொழுது இந்த படிக்கட்டுகளில் ஏறி வருவதற்கு இந்த ஊன்றுகோலாக எனக்கு துணை நிற்கப் போவர்களும் நீங்கள் தான். அப்படி என்னோடு உடன் வருகின்ற அத்தனை பிரச்சார கூட்டங்களிலும் எழுச்சியோடு உங்கள் முகத்தை பார்க்கும் பொழுது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாற்பது தொகுதிகளிலும் தமிழ்நாட்டில் உதயசூரியன் தான். நமக்கு வெள்ளம் வந்த பொழுது எட்டி பார்க்காத பாஜக ஓட ஓட விரட்டப்பட போகின்றது. நாம் நிதி கேட்ட பொழுதெல்லாம் வெறுங்கையை விரித்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு இனிமேல் நாடாளுமன்றத்திலே இடம் கிடையாது.
இது மாதிரியான அனைத்து புதிய தீர்ப்புகளையும் எழுதப் போகின்ற மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இருக்கப் போகின்றது. அதற்கு அச்சாரம் பல வாக்குகள் வித்தியாசத்தில் நம்முடைய வேட்பாளராகிய நான் உங்களுடைய வாழ்த்துக்களோடு இங்கே வெற்றி பெறுவேன் என்கின்ற அந்த அருமையான உறுதியான வெளிப்பாடுதான். அன்பிற்குரிய உடன்பிறப்புகளே, நாம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய சாதனைகளை சொன்னாலே போதும். இன்றைக்கு நான்காவது நாளாக பிரச்சாரத்தை முடித்துவிட்டு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். முதல் நாள் மிகுந்த எழுச்சியோடு சைதாப்பேட்டை பகுதியிலே அண்ணன் அவர்களுடைய தலைமையிலே பிரச்சாரத்தை தொடங்கினோம். வழியெங்கும் வரவேற்பு. அது வெறும் வரவேற்பு மட்டுமல்ல, அந்த பகுதியிலே குடிசையிலே இருந்து அந்த பிளாட் என்று சொல்லப்படுகின்ற குடியிருப்பு வரை, சிறு குழந்தைகளிலே இருந்து முதியவர் வரை அத்தனை பேருக்கும் என்ன வேண்டுமோ அத்தனையும் செய்து இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய குடும்பங்களில் ஒருவராக இருக்கின்ற அண்ணன் மாசு அவர்களுடைய பணிக்கு கிடைத்த வரவேற்பு, எழுச்சி, தலைவர் தளபதியினுடைய அந்த திட்டங்களை எல்லாம் அவர் கொண்டு சேர்த்த மாண்புதான். அதற்கு பின்பாக நேற்றைக்கு முன்தினம் நாம் நேற்று மயிலாப்பூரிலே நம்முடைய நேற்றைக்கு முன்தினம் மயிலாப்பூரிலே முழு நேர பிரச்சாரம் மிகுந்த உற்சாகத்தோடு, மிக குறிப்பாக பெண்கள் எங்களுக்கு என்று மகளிர் உரிமை தொகையை தந்த கழகத் தலைவர் தளபதி எனவும், எங்களுக்கு விடியல் பயணத்தை தந்த தளபதி எனவும் வாழ்த்துக்கள் கோஷமிட்டு திலகமிட்டு வாழ்த்தினார்கள். நேற்றைக்கு மிகுந்த எழுச்சியோடு உற்சாகத்தோடு பள்ளிக்கரணையிலே தொடங்கினோம். இன்றைக்கு பள்ளிக்கரணையிலே தொடங்கிய அந்த பிரச்சாரம் என்பது தமிழ்நாடு முழுவதிலுமே மிகப்பெரிய ஒரு உற்சாகமான செய்தியாக மாறியிருக்கின்ற அளவிற்கு பள்ளிக்கரணை தொடங்கி செம்மஞ்சேரியிலே முடித்த அந்த ஒரு நாள் முழுவதும் எந்த விதமான இடத்திலும் சிறு களைப்பை கூட நான் உணராத வண்ணம் உங்கள் அத்தனை பேருடைய ஆதரவும் இருந்தது. சோழிங்கநல்லூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்பதை நிரூபித்தீர்கள். இன்றைய தினம் தியாகராய நகரிலே பிரச்சாரத்தை அதே அளவான வரவேற்பு, எழுச்சி, மிக குறிப்பாக நம்முடைய சாதனைகளை சொல்வதோடு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக என்னுடைய பணிகளின் மூலமாக நான் நிறைவாக செய்திருக்கிறேன் என்பதையும் மக்கள் என்னிடத்திலே பகிர்ந்து கொண்ட பொழுது மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த நான்கு நாள் பிரச்சாரத்தின் அந்த பிரச்சாரத்தின் ஒரு நிறைவான முத்தாய்ப்பாக இந்த கூட்டம் இன்றைக்கு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. வீடு வீடாக சென்று நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் நமக்கு கொண்டு வந்த திட்டங்களை கொண்டு வந்து சொல்லுங்கள். மாண்பமை நம்முடைய அமைச்சர் அவர்களுடைய மக்கள், அந்த மக்களை தேடி செல்லுகின்ற மக்களை தேடி மருத்துவம், நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, நமக்காக அவர் முழு முயற்சியோடு கொண்டு வந்த கலைஞர் மருத்துவமனை, இப்படி எல்லா திட்டங்களையும் எடுத்து சொல்லுங்கள். நம்முடைய அப்பா பொதுச் செயலாளர் அவர்கள் பார்க்காத தேர்தல் கிடையாது. அதாவது தலைவர் கலைஞர் பற்றி பேரறிஞர் அண்ணா ஒன்றை சொல்லுவார். தம்பிகள் அத்தனை பேரும் எனக்கு நான் சொன்ன பணிகளை நன்றாக செய்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நான் என்ன பணி சொன்னாலும் அதை கட்டிவா என்றால் உடனே வெட்டி வருகிறார்கள். ஆனால் ஒரே ஒரு தம்பி இருக்கின்றார், அவர் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாமல் நான் என்ன நினைக்கிறேனோ அதை புரிந்து கொண்டு உடனடியாக செய்கின்ற ஒரே ஒரு தம்பி அவர்தான் கலைஞர் கருணாநிதி என்று சொன்னார். அப்படித்தான் நம்முடைய கழகத் தலைவர் அவருக்கு நம்முடைய மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ன நினைக்கிறாரோ அந்த பணியை அவருக்கு சரியான வழிகாட்டுதலோடு நாம் அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற வகையிலே வியூகம் அமைத்து தந்து இன்றைக்கு நம்மை வாழ்த்தி வழியனுப்பும் வந்திருக்கின்றார். அவரோடு இணைந்து இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அத்தனை கழக உடன்பிறப்புகளும், இந்த களம் என்பது நமக்கு நெப்போலியனை ரஷ்யா ஓட ஓட விரட்டிய பொழுது உலகமெங்கும் கோலோச்சிய நெப்போலியனை தோற்கடிக்க ரஷ்யாவிலே ஒரு ஸ்டாலின் இருந்தார். அவர் திராவிடர்களை, நம்முடைய தலைவர் எப்படி திராவிடர்களே ஒன்று சேருங்கள் என்று சொன்னது போல ஸ்லாவியர்களே ஒன்று சேருங்கள் என்று அணைத்து நெப்போலியனை ஓட ஓட விரட்டினார். அப்படித்தான் இந்த ஒன்றிய பாஜக அரசினுடைய தோல்வி, மிக குறிப்பாக உதயசூரியன் சின்னத்தை எதிர்த்து நிற்கின்ற இரட்டை இலையும் தாமரையும் டெபாசிட் இழக்கப் போகின்ற அந்த மகத்தான ஒரு வெற்றி இன்றைக்கு இங்கே நம்முடைய மண்ணிலே நிச்சயிக்கப்படும். அதற்கு உங்களுடைய மகத்தான எழுச்சியான ஆதரவு வேண்டும். அன்பான தாய்மார்களுடைய ஆதரவை வழியெங்கும் நான் பார்த்து வந்திருக்கின்றேன். உங்களுடைய நல்ல எண்ணங்களோடு உடன்பிறப்பின் துணையோடு இந்த வெற்றி பயணத்திலே நாம் நம் இலக்கை அடைவோம். நன்றி.